ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உள்பாவாடையோட நீளத்தை வந்து எப்படி கம்மி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மெத்தட் இருக்குது. கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது ஒன்று இருக்குது. இது வந்து கட் பண்ணாமல் பாவாடையோட ஹைட் எப்படி கம்மி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாவாடையோட மொத்த நீளம் வந்து தேர்ட்டி சிக்ஸ் அண்ட் ஆஃப் இருந்துச்சு. கஸ்டமரோட ஹைட்டு வந்து தேர்ட்டி டூ அண்ட் ஆஃப் தான். அதனால் வந்து தேர்ட்டி டூ அண்ட் ஆஃபில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம சின்ன குழந்தைகளுக்கு பட்டு பாவாடை வந்து பிரிச்சு விட்ற மாதிரி தைப்போம் இல்லையா, உள்ளே பிடிச்சி, அதே மாதிரி தான் பாவாடையை இன்ஸ்கர்ட்டை வந்து உள் சைடு திருப்பிக்கங்க. திருப்பினதுக்கப்புறமா டூ இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் டூ இன்ச்சு, அந்த பக்கம் டூ இன்ச்சு, மொத்தமாக ஃபோர் இன்ச்சு மைனஸ் ஆயிரும். அந்த டூ இன்ச்சில் மார்க் பண்ணி ஸ்டிச்சஸ் போடுங்க. ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாவாடையோட மொத்த நீளமும் தேர்ட்டி டூ அண்ட் ஆஃப் வந்துருச்சு. இந்த பாவாடை வந்து சப்போஸ் தண்ணியில் போட்டதுக்கப்புறம் சுருங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து ஃப்யூச்சரில் இதை பிரித்து விட்டுக்கலாம். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டா மறுபடியும் நீளமாக நீளம் அதிகம் பண்ண முடியாது. Thank you friends.